அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அதிகாரத்தை அடைவதற்கான மூன்றாம் விதியை பார்க்க போகிறோம். அதிகாரம் வந்து எல்லா மட்டத்துலேயும் இருக்குங்க. எல்லா இடங்கள்லையும் அதிகாரம் இருக்குது. எல்லா தொழில்கள்லையும் அதிகாரம் இருக்குது. அதிகாரம் என்பது ஒரு மிகப்பெரிய சக்தி. அது நம்ம கிட்ட இருக்கும்போது நாம் எதை வேணாலும் பண்ண முடியும். அதற்காக தான் இந்த உலகமே பெரும் போட்டியும் போர்களையும் நடத்தி கொண்டிருக்கு. இந்த மூன்றாம் விதியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, அதிகாரத்தை கைப்பற்றுவது எப்படி. அதிகாரத்தை நாம் கைப்பற்றும் போது நாம் என்ன விஷயத்தை முன்னெடுக்கிறோமோ, நம்மளுடைய கோல் என்ன, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் தீர்மானிக்கணும். தீர்மானித்துட்டு அதை நோக்கி நம்ம போவோம் இல்லைங்களா, பயணம் பண்ணுவோம், அதற்கான வேலைகளை வந்து ஆரம்பிப்போம். எதை நோக்கி போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மளுடைய எதிராளிகள் கிட்டேயோ நம்மளோட இருக்கவங்க கிட்டேயோ அதை பற்றி வெளிப்படையாக சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நோக்கம் இதுதான், நான் இதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையும் பகிர்ந்துக்க கூடாது. பகிர்ந்து கொள்வதன் மூலமாக என்ன நடக்கும், நீங்கள் எந்த திசையை நோக்கி செல்றீங்களோ இல்லை எந்த கோலை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அதை வந்து தடுப்பதற்கு, அதை வந்து மட்டுப்படுத்துவதற்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. எதிரிகள் வந்து நீங்கள் வளர்வதை வந்து விரும்ப மாட்டாங்க. எதிரிகள் மட்டும் இல்லை, சில நேரங்களில் நட்பு கூட உங்களுடைய வளர்ச்சியை வந்து விரும்பாது. அதனால் நீங்கள் எந்த திசையை நோக்கி போகிறீங்க, எந்த கோலை நீங்கள் முன் வச்சு நீங்கள் வந்து பயணம் செஞ்சிட்ருக்கீங்க, எதற்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வெளிப்படையாக வந்து யாரிடமும் சொல்வதை வந்து தவிர்க்கணும். இதுதான் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான மூன்றாம் விதி. இந்த விதியை கடைபிடித்து நீங்கள் செயல்படும் போது, உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் நகரும் போது படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து வைப்பீங்கள்ல, அப்படி வைக்கும்போது நீங்கள் வந்து அதிகாரத்தை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கைப்பற்ற முடியும். அதிகாரத்தை நீங்கள் வந்து எடுக்க முடியும். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். காக்கா கதை உங்களுக்கு தெரியும். காக்கா ஒரு பானையில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடிக்கிறதுக்காக முயற்சி பண்ண கதை உங்களுக்கு தெரியும். அடியில் இருக்கக்கூடிய தண்ணியை மேலே எடுக்கிறதுக்காக சின்ன சின்ன கல்லாக பொறுக்கி போட்டு இந்த பானையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து மேலே வர வச்சு கொஞ்சமாக குடிச்சிட்டு தன்னுடைய தாகத்தை தணிச்சது இல்லையா? அது மாதிரி தான் இலக்கை அடையும் போது நீங்கள் எந்த இலக்கை நோக்கி போகிறீங்களோ அதற்கு சின்ன சின்ன வேலையாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்டே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், ஈஸியாக உங்களுடைய இலக்கை வந்து நீங்கள் அடைய முடியும். நீங்கள் எந்த அதிகாரத்தை பிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து ஈஸியாக பிடித்து விட முடியும். இந்த மூன்றாம் விதியை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறுங்க. வாழ்த்துகள்.